ஆனர்ஸ் படித்து பட்டங்கள் பெற்றவர். அரசு ஆசிரியர் பயிற்றுனராகவும் முதுகலை ஆசிரியராகவும் பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். அமெரிக்க முத்தமிழ் நூலாய்வு பேரவையின் நிர்வாக இயக்குநராகவும் மானாரா அறக்கட்டளையின் துணைத் தலைவராகவும் ஓசூர் முத்தமிழ் மன்றத்தின் துணை செயலாளராகவும் இருந்து இலக்கிய பணியாற்றி கொண்டிருக்கின்றார். மாணவர்கள், பெண்கள், இளைஞர்கள் சமுதாய பணியில் தடம் பதிக்க சிறந்த அறிவுரைஞராகவும் ஊக்குவிப்பாளராகவும் வழிநடத்துகின்றார். அதை வாழ்வின் இலக்காகவும் கொண்டிருக்கின்றார். முனைவர் ஓசூர் மணிமேகலை அவர்கள் சிறந்த கவிஞர், எழுத்தாளர், சமூக செயல்பாட்டாளர். கவிதை, சிறுகதை, சுய முன்னேற்ற நூல், பயண கட்டுரை, சிறுவர் பாடல்கள், மொழிபெயர்ப்பு நூல் என சுமார் பதிமூன்று நூல்களை இயற்றி இயற்றியுள்ளார். அதில் சிறுவர் பாடல்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற நூலுக்கு உலகளாவிய சிறுவர் இலக்கியத்திற்கான முதல் பரிசும், தன் முன்னேற்ற கட்டுரை நூலுக்கு இரண்டாம் பரிசும், சிற்றுளி செதுக்கிய சிற்பம் என்ற மரபு கவிதை நூலுக்கு தகைசார் விருதும் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இவைகள் தவிர தமிழ்நாட்டின் தமிழ்ச்செம்மல் விருது, சிறந்த ஆசிரியர் விருது, தமிழ் கல்வி ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கிய தமிழ் மணி விருது, இலங்கையின் கவின்கலை விருது, தமிழர் கலை இலக்கிய மையம் வழங்கிய பாரதி விருது, அப்துல் கலாம் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் வழங்கிய கலாம் விருது, டெல்லி தமிழ்ச்சங்கம் வழங்கிய பாவலர் திலகம் விருது, கம்போடியா ஆங்கோர் தமிழ்ச்சங்கம் வழங்கிய உலக ஔவையார் விருது மற்றும் அரசி ஆங்மே விருது என பல விருதுகளை பெற்றிருக்கின்றார். இன்னும் பல பெற இருக்கின்றார். இவைகளோடு மலேசியா, இலங்கை, துபாய், அந்தமான், கம்போடியா போன்ற நாடுகளுக்கு இலக்கிய பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். வளரும் சமுதாயத்திற்கும் பெண்களுக்கும் தமிழுக்கும் தொண்டாற்றி சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் முனைவர் ஓசூர் மணிமேகலை அவர்களின் இலக்கிய சமூக பணியை பாராட்டி ஆவடி எழில் இலக்கிய பேரவை உங்களின் முன்பாக உங்கள் கரவொலியோடு பாரதிதாசன் விருதினை வழங்கி சிறப்பு செய்கின்றது. எங்கே உங்கள் கரவொலி? விருதினை வழங்கி சிறப்புரையாற்ற இருப்பவர் பேராசிரியர் முயலி ராசபாண்டியன் அவர்கள்.